காவல்துறையினர் முழுக்க முழுக்க ஒரு பழிவாங்கும் நோக்கத்துடன் தான் வந்து சம்பந்தப்பட்ட அந்த ஒரு நபரை கைது பண்ணியிருக்காங்க அப்படின்றத அறிவுரை கழகம் வந்து கண்டுபிடித்தால் நிச்சயம் அந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டம் ரத்து செய்யப்படும். சரி, savukku shankar இப்ப எங்க இருக்கிறாரு? ஆனா என்னதான் இருந்தாலும் உள்ள இருக்கக்கூடிய ஒரு சிறைவாசி ஒரு கைதி மீது வந்து குண்டர் தடுப்பு சட்டத்துல அவங்களை கைது பண்றாங்க அப்படின்னா ஃபர்தரா அவருக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும். அந்த வாய்ப்பு தான் வந்து Savukku Shankarுடைய வழக்கை நான் ஏன் இவ்வளவு அவசரமா எடுக்கிறேன் அப்படின்னா, மேல்மட்ட லெவல்ல இருக்கக்கூடிய பலரும் வந்து எனக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கிறார்கள், அதுக்காக தான் இந்த ஒரு வழக்கை நான் விசாரணைக்கு எடுத்தேன் அப்படின்றாங்க. ஒரு நீதிபதியவே வந்து மேல்மட்ட லெவல்ல இருக்கிறவங்க அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மேல்மட்ட நபர்கள் யார்? ஃபெலிக்ஸ் மீது குண்டர் தடுப்பு சட்டம் போடுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னா நிச்சயம். அனைவருக்கும் வணக்கம். savukku shankar அவர்கள் வழக்குல ஒரு முக்கிய ஒரு திருப்பம் என்ன அப்படின்னா, அவர் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய குண்டர் தடுப்பு சட்டம் உறுதி செய்யப்பட்டது. கேட்ட உடனே உங்க எல்லாருக்குமே ஷாக்கா இருக்கும், ஏன் ஆரம்பத்திலே சவுக்கு மேல வந்து குண்டாஸ் போட்டாங்க, அப்பவே அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணது தானே அப்படின்ற மாதிரி பலருக்கும் வந்து ஒரு கேள்வி வரும். ஆனா என்னதான் இருந்தாலும் உள்ள இருக்கக்கூடிய ஒரு சிறைவாசி ஒரு கைதி மீது வந்து குண்டர் தடுப்பு சட்டத்துல அவங்களை கைது பண்றாங்க அப்படின்னா ஃபர்தரா அவருக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும். அந்த வாய்ப்பு தான் வந்து அறிவுரை கழகம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன இது ஒரு அறிவுரை கழகம் அப்படின்னா, இந்த ஒரு அறிவுரை கழகத்துல தான் வந்து குண்டர் தடுப்பு சட்டத்துல யாரெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வழக்குகளை எடுத்து விசாரிப்பதற்கான சிறப்பு பெஞ்ச், சிறப்பு பெஞ்சுன்றதை விட ஒரு சிறப்பு நீதிமன்றம் இங்க வந்து செயல்படுது. இதுல யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா மூன்று நீதிபதிகள் வந்து இந்த ஒரு சிறப்பு பெஞ்ச்ல வந்து இருப்பாங்க. இந்த அறிவுரை கழகத்துடைய முக்கியமான வேலையே என்ன அப்படின்னா, யார் யாரையெல்லாம் தமிழக அரசாங்கமும் காவல்துறையும் குண்டர் தடுப்பு சட்டத்துல கைது பண்றாங்களோ அந்த வழக்குகளை எல்லாம் இவங்க எடுத்து ஒரு தடவை ரிவ்யூ பண்ணணும். ரிவ்யூ அப்படின்றத விட இவங்க மீது போடப்பட்டிருக்கக்கூடிய குண்டர் தடுப்பு சட்டம் வந்து சரியான முறையில் போடப்பட்டிருக்கிறதா அல்லது ஒரு பழிவாங்கும் நோக்கத்துடன் குண்டர் தடுப்பு சட்டத்திலே உங்களை கைது பண்ணி இருக்கிறாங்களா அப்படின்றத முழுக்க முழுக்க ஆய்வு பண்றதுதான் இந்த அறிவுரை கழகம் அப்படின்றவர்களுடைய வேலையே. இப்போ ஒரு கேள்வி, அறிவுரை கழகம் வந்து குண்டர் தடுப்பு சட்டத்துல கைது பண்ணி இருக்கக்கூடிய சிறைவாசியை வந்து நீங்க அப்படி பண்ணி இருக்க கூடாதுங்க, இது வந்து நீங்க ஃபேக்கான ஒரு கேஸா போட்டிருக்கீங்க, அவர் இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆள் கிடையாது அப்படின்னு சொல்றாங்கன்னா இமீடியட்டா வந்து அவங்கள ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா நிச்சயம் இவங்க என்ன சொல்றாங்களோ அந்த ஒரு ரிப்போர்ட்டை அப்படியே வந்து நீதிமன்றமும் வந்து ஏற்றுக்கொள்ளும். அந்த அளவுக்கு இவங்களுக்கும் வந்து பவர் இருக்கு. சரி, savukku shankar மீது போடப்பட்டிருக்கக்கூடிய குண்டர் தடுப்பு சட்டம் பார்க்கக்கூடிய சாமானிய மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் பார்க்கக்கூடிய உங்களுக்கும் வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அவர் வந்து உண்மையாவே ஒரு கஞ்சா எடுத்துட்டு போனாரு எடுத்துட்டு போகல அப்படின்றதெல்லாம் வந்து வேற. ஆனா என்னதான் இருந்தாலும் ஒரு நபரை வந்து கைது பண்ணும் போது ஸ்பாட்ல கஞ்சா வச்சிருப்பாங்களா? ஏன்னா ஆல்ரெடி வழக்கு அவர் மீது போடப்பட்டிருக்கு. போட போடப்பட்ட வழக்குக்கு தான் வந்து மனுஷன் வந்து அப்ஸ்கான்ல வந்து தேனியில வந்து தலைமறைவா இருக்கிறாரு. அங்க போயிட்டு காவல்துறையும் வந்து கைது பண்ணுது. ஒருத்தர் தலைமறைவா இருக்கும் போது அவர் கையில கஞ்சாலா வச்சுட்டு இருப்பாரா அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறிதான். ஆனா இந்த அறிவுரை கழகம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த வழக்குகளை எல்லாம் அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அவங்க எதை மட்டும் பார்ப்பாங்க அப்படின்னா, சென்னை காவல்துறையினர், சென்னை சிட்டி கமிஷனர் எந்தெந்த வழக்குகளின் அடிப்படையில இவர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்துல கைது பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னு தான் வந்து பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இவர் மீது எந்தெந்த வழக்குகள் சென்னையில போட்டிருக்காங்கன்னா, சிஎம்டி உடைய ஃபைல்ஸை வந்து அரசு ஆவணத்தை வந்து ரகசியமா வெளியிட்டுட்டாரு. ரகசியமா வெளியிட்டுட்டாரு அப்படின்றத விட அதை முழுக்க முழுக்க ஃபோர்ஜரி பண்ணி இவர் வந்து டாக்குமெண்ட்டை வெளியிட்டு இருக்கிறாரு அப்படின்றத வந்து ஒரு வழக்காக போடுறாங்க. இன்னொன்னு ஒரு வழக்கு என்ன அப்படின்னா, savukku shankar அவர்கள் எதற்காக கைது செய்யப்பட்டார் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பெண் காவலர்களை வந்து இழிவா பேசிய வழக்குக்கு வந்து அவரை வந்து கைது பண்ணாங்க. அதுக்கு ஒரு கேஸும் வந்து இங்க போடுறாங்க. இதுதான் savukku shankar முதன் முறையா பண்றாரா அப்படின்னு இந்த அறிவுரை கழகம் எடுத்து பார்த்தாங்கன்னா, இது அவர் பண்ணது வந்து முதன் முறை கிடையாது. இதுக்கு முன்னாடியே savukku shankar அவர்கள் ரெண்டாயிரத்தி எட்டு பத்து இந்த காலகட்டத்தில் இது போன்ற அரசு ஆவணங்களை எடுத்து வெளியிடுவது, அரசு அதிகாரிகளின் ஆடியோவை வந்து லீக் பண்றது போன்ற பல விஷயங்களை வந்து savukku shankar வந்து பண்ணியிருக்கிறாரு. அப்படி இருக்கும் போது savukku shankar அவர்கள் இந்த ஒரு வழக்குல ஹாபிச்சுவல் அஃபண்டரா வந்துடுறாரு. திரும்ப திரும்ப அதே குற்றத்தை வந்து பண்ணிட்டே இருக்கிறாரு. எனவே savukku shankar அவர்கள் மீது சென்னை காவல்துறையினர் போட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டம் அப்படின்றது சரியான முறையில் தான் போட்டிருக்காங்க அப்படின்றத இந்த அறிவுரை கழகம் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து அதை அபிஷியலா அவங்க டிக்ளரும் பண்ணிடுறாங்க. சரி, அறிவுரை கழகம் இது வரைக்கும் யார் மீதாவது குண்டர் தடுப்பு சட்டத்துல வந்து கைது பண்ணதை அவங்க ரத்து பண்ணி இருக்கிறாங்களா அப்படின்னா நிச்சயம் ரத்து பண்ணி இருக்கிறாங்க. அது எது போன்ற வழக்கு அப்படின்னா பார்த்த உடனே தெரியும், இந்த வழக்குக்கும் நீங்க போட்டிருக்கக்கூடிய குண்டாஸ்க்கும் வந்து சம்பந்தமே கிடையாது. ரெண்டாவது, first time offender first time offender மீது நீங்க எப்படி நீங்க குண்டர் தடுப்பு சட்டத்துல கைது பண்ணலாம்? காவல்துறையினர் முழுக்க முழுக்க ஒரு பழிவாங்கும் நோக்கத்துடன் தான் வந்து சம்பந்தப்பட்ட அந்த ஒரு நபரை கைது பண்ணியிருக்காங்க அப்படின்றத அறிவுரை கழகம் வந்து கண்டுபிடித்தால் நிச்சயம் அந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டம் ரத்து செய்யப்படும். சரி, savukku shankar இப்ப எங்க இருக்கிறாரு? அடுத்த கேள்வி. savukku shankar எல்லாரும் வந்து இன்னுமே என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, அவரை வந்து கோயம்புத்தூர் சிறையில வச்சுதான் வந்து இன்னும் வந்து அவரை வந்து சித்திரவதை பண்றாங்க, அந்த சிறையில தானே அவரை வந்து கை உடைச்சாங்க, காவலர்களை வச்சு அவரை தாக்குனாங்க அப்படின்ற மாதிரி பலரும் சொல்றாங்க. அதற்கப்புறம் தான் வந்து அவங்களுடைய தாயாரும் என்ன பண்றாங்கன்னா, savukku shankar அவர்களின் தாயார் ஒரு ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷன் ஃபைல் பண்றாங்க. அந்த ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷனை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அவசர அவசரமாக விசாரணைக்கு எடுக்கிறாரு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா அடுத்த வாரம் வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் அந்த பெஞ்சில இருந்து மாறுறாரு. மாறுவதற்கு முன்பே மிக அவசரமாக இந்த ஒரு ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷனை விசாரணைக்கு எடுத்து இமிடியேட்டா காவல்துறையும் வந்து ரிப்ளை ஃபைல் பண்ண சொல்றாரு. அந்த ரிப்ளை ஃபைல் பண்ண உடனே இவர் ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கருடைய வழக்கை நான் ஏன் இவ்வளவு அவசரமா எடுக்கிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து மேல்மட்ட லெவல்ல இருக்கக்கூடிய பலரும் வந்து எனக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கிறார்கள், அதுக்காக தான் இந்த ஒரு வழக்கை நான் விசாரணைக்கு எடுத்தேன் அப்படின்றாங்க. ஒரு நீதிபதியவே வந்து மேல்மட்ட லெவல்ல இருக்கிறவங்க அழுத்தம் கொடுக்கறாங்க அப்படின்னா அந்த மேல்மட்ட நபர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து ஒரு கேள்வியை எழுப்புனாங்க. பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் savukku shankar மீது போடப்பட்டிருக்கக்கூடிய குண்டர் தடுப்பு சட்டம் வேணும்ட்டே போட்டிருக்காங்க, ஃபேப்ரிகேட் பண்ணி போட்டிருக்காங்க கேசஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரத்து பண்றாரு. இன்னொரு நீதிபதி என்ன பண்றாரு அப்படின்னா, இல்லங்க இது எல்லாமே ஒரு லாஜிக்கான விதத்துல தான் இருக்கு, ரெண்டாவது வந்து காவல்துறைக்கும் வந்து போதுமான அளவுக்கு கால அவகாசம் நம்ம கொடுக்கணும், அவசர அவசரமாலாம் வந்து ரத்து பண்ண முடியாது. இந்த நீதிபதி ஒரு தீர்ப்பும் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு தீர்ப்பும் கொடுத்தனால மூன்றாவது நீதிபதிக்கு இந்த ஒரு கேஸை வந்து மாத்துறாங்க. மூணாவது நீதிபதி கிட்ட போன உடனே எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, savukku shankar அவர்கள் சமூக சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பல ஊழல்களை வெளிக்கொண்டு வரும் ஒரு நபர், நிச்சயம் savukku shankar அவர்களுக்கு குண்டர் தடுப்பு சட்டத்திலிருந்து அவரை விடுவிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு, அது போன்ற ஒரு தீர்ப்பு தான் வந்து மூன்றாவது நீதிபதி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, மூன்றாவது நீதிபதி என்ன சொல்லிட்டாருன்னா, பொதுவாகவே எல்லாரையும் வந்து குண்டர் தடுப்பு சட்டத்துல கைது பண்ணா இந்த ஒரு ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷன் அப்படின்றது ஃபைல் பண்ணுவது வழக்கம். ஆனா அந்த ஒரு பெட்டிஷனை இமிடியேட்டா விசாரணைக்கு எடுப்பாங்களா அப்படின்னா நிச்சயம் விசாரணைக்கு எடுக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல தான் வரும், சீரியல் நம்பர் வைஸ்ல தான் வந்து எடுத்துட்டு வருவாங்க. அப்படி இருக்கும்போது savukku shankar அவர்கள் வழக்கை மட்டும் அவர் ஏன் அவசர அவசரமா வந்து எடுக்கணும், எனவே வந்து இந்த ஒரு வழக்கை பத்தி நான் விசாரணைக்கு எடுத்துக்க மாட்டேன், நீங்க என்ன பண்ணுங்க, இதை எடுத்துட்டு போயிட்டு ஒரு எட்டு வாரத்துக்கு அப்புறம் திரும்பவும் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணாவதா அமர்வில் இருக்கக்கூடிய நீதிபதி அவர்கள் இந்த ஒரு உத்தரவு ஒண்ணு போட்டாரு. போட்ட உடனே எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு விஷயம் வந்து ஐம்பத்தி ஆறு நாள், அதான் எட்டு வாரம், எட்டு இன்ட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு நாள் வருது, ஐம்பத்தி ஆறு நாளைக்கு அப்புறம் தான் இந்த ஒரு வழக்கை விசாரணைக்கு எடுப்பாரு நீதிபதி அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. ஆனா அதுக்கு முன்பே பாத்தீங்கன்னா அறிவுரை கழகத்திலிருந்து இது போன்ற ஒரு தீர்ப்பு ஒண்ணு வந்துருச்சு. இப்போ நிச்சயம் savukku shankar அவர்கள் மேல்முறையீடு செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னா நிச்சயம் சாத்தியக்கூறுகளே கிடையாது. ஏன்னா இந்த அறிவுரை கழகம் என்ன சொல்றாங்களோ அதை தான் வந்து உயர்நீதிமன்றமும் ஏற்றுக்கொள்ளும். அப்படி இருக்கும்போது savukku shankar அவர்களுடைய குண்டர் தடுப்பு சட்டம் உறுதியானது. நிச்சயம் ஒரு வருஷம் அவர் உள்ளதான் இருந்தாகணும். சவுக்கு சங்கருக்கு இந்த ஒரு நிலைமை. அண்ட் ஃபெலிக்ஸ் அவர்களுடைய கேஸ் அப்டேட் என்ன அப்படின்னா, ஃபெலிக்ஸ் அவர்களும் savukku shankar அவர்கள் வழக்குல தான் வந்து கைது செய்யப்பட்டாரு. ரெண்டாவது வந்து அவர் மேல எஃப்ஐஆர் போட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவர் என்ன பண்றாருன்னா டெல்லியில போயிட்டு அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு. ஆக்சுவலி அது அப்ஸ்காண்ட் தான். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து ஒரு சில நபர்களை நான் சந்திக்க போனேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, இவர் தலைமறைவாய் தான் வந்து இவர் டெல்லிக்கு போயிருக்கிறாரு. அங்கிருந்து அவரை கைது பண்ணி இங்க கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்த உடனே அவரையும் வந்து சிறையில் அடைக்கிறாங்க. சிறையில அடைப்பதற்கு முன்பு ஃபெலிக்ஸ் வந்து என்ன சொல்றாருன்னா, இது வந்து பத்திரிகையாளர்கள் மீது தொடுக்கப்படும் ஒரு போர், இன்னைக்கு எனக்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கும் நடக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் நான் ஃபெலிக்ஸ் அவர்கள் பேசியிருப்பாரு. அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்றாங்கன்னா, திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் டீம் போலீஸ் ஆபீசர்ஸ் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ரெட் பிக்ஸ் அலுவலகம், அவருடைய வீடு எல்லாத்துலயுமே வந்து சோதனை நடத்துறாங்க. சோதனையில வந்து பல எலக்ட்ரானிக் டிவைஸ் எல்லாம் வந்து நாங்க சீஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க. கேமரா, கம்ப்யூட்டர், எடிட்டிங் சிஸ்டம் என்னென்னலாம் வச்சிருந்தாரோ எல்லாத்தையும் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபும் வந்து ஆக்ரோஷமா ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுத்தாங்க. என் வீட்டுக்கு வந்து அவங்க அவசர அவசரமாக வந்தாங்க ரைடு நடத்துறதுக்கு, ஏன் இவ்வளவு ஒரு அவசரம் தெரியல, யாருடைய அழுத்தம் தெரியல அப்படின்ற மாதிரிலாம் கொடுத்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க என்ன பண்றாங்கன்னா, ரெட்பிக்ஸ் நிறுவனத்துல அவங்களே ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. என்னன்னா, நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இதுக்கப்புறம் இந்த மாதிரி தவறுலாம் நடக்காது, என் கணவர் பேசியது தப்பு தான், ரெட்பிக்ஸ் நிறுவனம் எப்பவுமே வந்து இது போன்ற நபர்களுக்கு வந்து துணை போகாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மன்னிப்பும் வந்து கேட்டுடுறாங்க. சரி, அதுதான் மன்னிப்பு கேட்டாங்களே, இதுக்கப்புறம் அவங்கள அவரை விடுவிக்க வேண்டியதானே, ஏன் இன்னும் அவருக்கு வந்து பெயில் கொடுக்காம இருக்காங்க அப்படின்னா, லாஜிக்கா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. ஒருத்தன் கொலை பண்ணிடுறான், கொலை பண்ணிட்டு நான் பண்ணது தப்பு தாங்க, என்னை வந்து விடுதலை பண்றேங்க அப்படின்னா நீதிமன்றம் விடுதலை பண்ணுமா? அதே தான் இங்கேயும். அது எப்படி ஒரு அஃபென்ஸும் இதுவும் வந்து ஒரு அஃபென்ஸ் தான், ரெண்டுமே கிரிமினல் அஃபென்ஸ் தான். அப்படி இருக்கும்போது பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு நாளைக்கு வந்து மன்னிப்பு கேட்டா அதை வந்து சட்டம் உடனே விடுவிக்குமா அப்படின்னா நிச்சயம் விடுவிக்காது. பெயில் எடுத்துட்டு வெளில வந்து அவர் பண்ணது சரி தப்பா அப்படின்றதெல்லாம் வந்து அவர் கோர்ட்ல தான் வந்து அவரு ப்ரூவ் பண்ணணும். இதுதான் வந்து ஃபெலிக்ஸ் அவர்களுடைய வழக்கில் தற்போது இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஃபெலிக்ஸ் மீது குண்டர் தடுப்பு சட்டம் போடுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னா நிச்சயம் ஃபெலிக்ஸ் மீது குண்டர் தடுப்பு சட்டம் எல்லாம் போடுவதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் எதுவும் கிடையாது. ஏன்னா வந்து அவர் ரெகுலர் அஃபண்டர் அப்படின்றது கிடையாது. ரெண்டாவது வந்து savukku shankar பண்ணது வந்து ஒரு பெரிய ஒரு குற்றம் தான். அரசு அதிகாரிகள் அவங்க பேசக்கூடிய ஆடியோ எடுத்து வெளியிடுவது அவங்களுடைய பர்மிஷன் இல்லாம அப்படின்றது ஒரு பெரிய அஃபென்ஸ். கவர்மெண்டுடைய டாக்குமெண்ட் எடுத்து ஃபோர்ஜரி பண்ணி மேனிபுலேட் பண்ணி வெளியிடுவது அப்படின்றது ஒரு பெரிய அஃபென்ஸ் தான். ஏன்னா இது என்ன ஆகும் அப்படின்னா பொதுமக்கள் மத்தியில வந்து இது ஒரு பரபரப்பையும் ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தும். இவர் திரும்ப திரும்ப இதே ஒரு வேலையை தானே வச்சு பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது savukku shankar அவர்களை வெளியே வெளியே விடக்கூடாது, அவர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைப்பதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவுரை கழகம் சொன்னைய தீர்ப்பும் வந்து மிக சரியே அப்படின்றதுதான் என்னுடைய கருத்தும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது savukku shankar அவர்கள் வழக்குல அப்படின்றத. நன்றி, வணக்கம்.